நான் கொடுத்தது வந்து சீமானுக்கு ஆதரவாகவோ அல்லது பெரியாரிஸ்டுகளுக்கு எதிராகவோ அல்ல. நான் கொடுத்தது எதுக்குன்னு சொன்னால் இது அதனால்
ஒருவேளை வீட்டை முற்றுகையிடாம அவருடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருந்தா பரவாயில்லைங்களா சார்?
இல்லை. அலுவலகம் என்னும்போது நாளைக்கு ஒரு காலம் இது அசம்பாவிதத்தில் முடிஞ்சுதுன்னு சொன்னால் இது நம்ம ஏற்கனவே எச்சரித்தோம், ஆனால் காவல்துறை கண்டுக்கலை அப்படின்றத நம்ம பேசுகிறதுக்கு வசதியாக போயிடும்.
இப்ப காவல்துறையும் ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
ஆமாம், 100% சாதகமாக இருக்கும். இப்போ அதனால தான் இது முன்னெச்சரிக்கையாக கொடுக்குறது.
பொதுமக்கள் ஒரு மனு கொடுக்கறது வேற, ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரா நீங்க இருக்கீங்க. நீங்க போய் ஒரு மனுவை கொடுக்கும்போது அதை எப்படி காவல்துறையினர் அலட்சியப்படுத்த முடியும் சார்? இப்போ நீங்க வந்து இது ஒரு தனி மனிதரா இந்த புகாரை கொடுத்திருக்கீங்களா, இல்ல ஒரு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவரா இந்த புகாரை கொடுத்திருக்கீங்களா சார்?
கட்சி சார்பாக, தனி நபராக இல்லை, கட்சி சார்பாக.
அப்ப நீங்க நாம் தமிழரோட உங்களோட கட்சி சார்பா கூட்டணி வைக்கிறதுக்கான இது எதா இருக்குங்களா சார்? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் தடா ரஹீம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
ஆமாம்,
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் பெரியார் குறித்த ஒரு சர்ச்சை கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா அவரோட வீட்டை முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கிளம்பி இருந்தாங்க. அந்த மாதிரி முற்றுகை போராட்டங்கள் எதுவுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு தடை விதிக்க கோரி நீங்க ஒரு புகார் கொடுத்திருக்கீங்க. திடீர்னு நீங்க அந்த புகாரை கொடுக்கறதுக்கான காரணம் என்ன, அந்த புகாரின் பின்னணி என்ன அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
நிச்சயம் நான் கொடுத்தது வந்து சீமானுக்கு ஆதரவாகவோ அல்லது பெரியாரிஸ்டுகளுக்கு எதிராகவோ அல்ல. நான் கொடுத்தது எதுக்குன்னு சொன்னால் இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிடும். அவர் seeman பேசியிருந்தார்னா நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஒரு எதிர்ப்பு தானே. முற்றுகை என்பது ஒரு எதிர்ப்பு, ஒரு கண்டனம். முற்றுகையிட்டாங்க, எதிர்ப்பு தெரிவித்தாங்க, அந்த கருத்து பொய்யானது அப்படின்றது அவங்க தரப்பு வாதம் இதுதான் அப்படின்னு சொல்லி. அது வீடு முற்றுகை என்பது குடியிருப்பு பகுதி இல்லையா, வீடு இவர் வீடு மட்டும் இல்லை. நீங்கள் இங்கே இவர் வீடு முற்றுகையிடும்போது மற்ற அங்கே இருக்கக்கூடிய அத்தனை குடியிருப்பு வாசிகளும் ஒரு விதமான அச்சுறுத்தலுக்கு ஆளாவாங்க, ஒரு விதமான ஒரு பதட்டத்துக்கு ஆளாவாங்க இல்லையா? என்ன நேரத்தில் என்ன நடக்கும் ஏன்னு சொன்னீங்கன்னா, ஆளுங்கட்சி மற்றும் திராவிட இயக்கத்தவர்கள் எல்லாம் சேர்ந்து செய்யறதுனால ஒரு கால் அத்துமீறக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அங்கே போயிட்டு முற்றுகைன்னு சொன்னால் அது ஒரு குறிப்பிட்ட 100 மீட்டருக்கு முன்னாடியே தான் இடம் கொடுக்கணும். இப்போ போலீஸும் அவங்க ஆளுங்கன்றதுனால கொஞ்சம் விட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அது கடைசியாக வன்முறையாக மாறிடுச்சுன்னா மேபி. அதனால்
ஒருவேளை வீட்டை முற்றுகையிடாம அவருடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருந்தா பரவாயில்லைங்களா சார்?
இல்லை, அலுவலகம் என்னும்போது அங்கே வந்து அது வந்து குடும்ப குடியிருப்பு பகுதி இல்லை இல்லைங்களா. அலுவலகம் போது அது ஒரு அரசியல் ஆகிடுது இல்லையா. வீடுன்னும் போது இன்னார் இந்த இடத்துல தான் தங்கி இருக்கார் அப்படின்னா அந்த பகுதிவாசிகளுக்கெல்லாம் தெரிவிக்காம ஆகுமா ஆகாதா?
நிச்சயமா.
இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது இது சீமானுடைய வீடுன்னு. இப்போ இவங்க முற்றுகையிட்டதுனால அந்த இடம் வந்து இது இன்னாருடைய வீடு அப்படின்றது ஒரு இதாகும். அதனால் இது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது சிறந்தது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, ஏதோ வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. ஒட்டுமொத்த திராவிட இயக்கத்தவர்களும் ஒன்று சேர்ந்து இந்த முற்றுகை போராட்டத்தை வச்சுருக்காங்கன்னும் போது அது நிச்சயமாக வந்து அது வேறு மாதிரியாக போயிடக்கூடாது இல்லையா? நாளைக்கு முதல்வர் ஸ்டாலினுக்கு எதிர்த்து ஸ்டாலின் வீடு முற்றுகை, உதயநிதிக்கு எதிர்த்து உதயநிதி வீட்டு முற்றுகை, இது மாதிரி இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் எல்லாருடைய வீடுகளும் முற்றுகை அப்படி பண்ணும்போது அது ஒரு ராங், தவறான முன்னுதாரணத்தில் வந்து முடியும் இல்லையா?
ஒரு தவறான முன்னுதாரணமா ஆக்கிடக்கூடாது.
அதுதான் வந்து முன்னெச்சரிக்கையாக காவல்துறை நடவடிக்கை. இப்போ காவல்துறை அவங்க ஏற்கனவே திட்டம் போட்டிருப்பாங்க, நம்ம சொன்னதுனால உடனே அவங்க இது பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நாளைக்கு ஒரு காலம் இது அசம்பாவிதத்தில் முடிஞ்சுதுன்னு சொன்னால் இது நம்ம ஏற்கனவே எச்சரித்தோம், ஆனால் காவல்துறை கண்டுக்கலை அப்படின்றத நம்ம பேசுகிறதுக்கு வசதியாக போயிடும்.
ஒரு தவறான முன்னுதாரணமா ஆக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்தேன்னு சொல்றீங்க. ஆனாலும் ஒரு பக்கத்துல வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு ஆதரவா தான் தடா ரஹீம் இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சீமானுக்கு ஆதரவா புகார் கொடுத்தது நீங்க தான் முதல் ஆளா, இல்ல ஏற்கனவே இதே மாதிரி தடை வாங்கியிருக்காங்களா சார்?
அது என்னன்னு தெரில, நான் யோசனை பண்ணால் கொடுத்துட்டேன், அவ்வளோதான்.
உங்களோட தனிப்பட்ட விருப்பம்.
தனிப்பட்ட விருப்பம். ஏன் சொன்னீங்கன்னா இது வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டே இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நானே வந்து பல இடங்களில் பல முறை வந்து இதேமாரி வீடு முற்றுகை போட்டிருக்கேன். அது வந்து என் சமூகம் சார்ந்த விஷயங்கள். அது சமூகம் சார்ந்த விஷயங்களில் வந்து அது வந்து பெரிய ஒரு, ஏன்னா காவல்துறை முன்கூட்டியே கைது பண்ணிவிடுவான். ஏன் நாங்கள் வீடு முற்றுகைன்னு சொல்லி அறிவித்த அடுத்த நிமிஷமே இப்போ எங்களுடைய அலுவலகத்திலேருந்து இறங்கும் போதே கைது பண்ணுவோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பாஜக அலுவலகம் முற்றுகைன்னு சொன்னால் நமக்கு என்ன பண்ணுவோம், வள்ளுவர் கோட்டத்தாண்ட கொடுப்பான் இடமும், அங்கேருந்து கிளம்புங்கிற மாதிரி. அங்கேருந்து கிளம்பும் போதே அரெஸ்ட் பண்ணிடுவோம். எங்கள் வள்ளுவர் கோட்டம் எங்கே இருக்குது, பாஜக அலுவலகம் டி நகர் எங்கே இருக்குது பார்த்துங்க, புரியுதுங்களா? இப்படி தான் வந்து முறைப்படும். ஆனால் இந்த வீடு முற்றுகையிடும்போது அதுவும் வந்து சீமானுக்கு எதிராக ஆளுங்கட்சியே எதிராக இருக்கும்பொழுது அப்போ காவல்துறை வந்து வீட்டு பக்கத்தில் வந்து அனுமதிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அது வேறு மாதிரியான ஒரு முன்னுதாரணம் ஏற்படும் இல்லைங்களா? ஒரு தவறான ஒரு நிலை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்போது அது அவரை மட்டும் இல்லை, seeman வீடு மட்டும் இல்லை, அது சுற்றியுள்ள குடியிருப்பு வாசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலையும் ஒரு பயத்தையும் ஒரு இதுவும் ஏற்படுத்தும். ஏன்னா ஆளுங்கட்சி இல்லைன்னா கூட பரவாயில்ல, காவல்துறை எங்கே வேணால் கைது பண்ணிடுவாங்க. அதாவது அவங்க ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல கூட அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. சில நேரங்களில் நான் முற்றுகை போராட்டம் பண்ணிவிட்டு எங்கள் அலுவலகத்திலேருந்து இறங்கும்போதே கைது பண்ணியிருக்காங்க, புரியுதுங்களா? ஆனால் இது வந்து காவல்துறை இன்றைக்கி போய் புகார் மனு கொடுக்குறேன், எந்த ஆஃபீஸரும் வாங்கலை. அதை அலட்சியமாக வந்து என்ன இது போய் புகார் அப்படின்ற மாதிரி. அப்போது கடைசியாக வேறு வழி இல்லாமல் கிரீவன்ஸ், அதாவது டெய்லி பப்ளிக் கொடுக்குறாங்களா, அதில் கொடுத்து நான் அந்த மெமோ மட்டும் வாங்கினேன்.
இப்ப காவல்துறையும் ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா சார்?
ஆமாம், 100% சாதகமாக இருக்குங்க. இப்போ அதனால தான் இது முன்னெச்சரிக்கையாக கொடுக்குது.
இல்ல, பொதுமக்கள் ஒரு மனு கொடுக்கறது வேற, ஒரு தேசிய கட்சியோட மாநில தலைவரா நீங்க இருக்கீங்க. நீங்க போய் ஒரு மனுவை கொடுக்கும்போது அதை எப்படி காவல்துறையினர் அலட்சியப்படுத்த முடியும் சார்?
இன்றைக்கி அலட்சியப்படுத்துனாங்க. யாரும் கேட்டால், கமிஷனர் கேட்டால் இல்லை, இவர் அடிஷ்னல் இருக்காரா? இல்லை. ஜேசி இருக்காங்களா? இல்லை. யாருமே இல்லை இல்லைன்றாங்க. அப்புறம் கடைசியாக வந்து கிரீவன்ஸில் கொடுத்துட்டு நம்ம பதிவு பண்ணிடணும்னு சொல்லிட்டு பதிவு பண்ணிட்டு வந்தேன் நான்.
இப்போ நடவடிக்கை யார் தான் எடுப்பாங்க சார் இதுக்கு?
அப்போ இல்லை எடுப்பாங்க அப்படின்றதுல நம்ம முன்னெச்சரிக்கையாக வந்து செய்கிறோம். அப்போ காவல்துறை வந்து இந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்போது நாளைக்கு அவங்கள வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து இறக்கி விட்டு, இப்போ இவங்க தரப்பு ஏதோ ஒன்று பண்ணால், அவங்க தரப்பு ஏதோ ஒன்று பண்ணால், நீங்கள் ஆதாரம் காட்டுங்கன்னு சொல்கிறதுக்கு பதிலாக வேறு மாதிரியான வன்முறைகள் ஆகிட்டு நாளைக்கு அது தமிழ்நாட்டில் ஒரு சட்டம் ஒழுங்குக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடை வரும் இல்லைங்களா? அப்போது அந்த விஷயத்தை முன்னெச்சரிக்கையாக நம்ம போய் கொடுக்குறோம்.
இப்போ இந்த முற்றுகை போராட்டம் சொல்றது வந்து முற்றுகையிட்டு அந்த ஆதாரத்தை கேட்பதற்கான ஒரு போராட்டம் தானா, இல்ல வேற ஏதாவது உங்களுக்கு தகவல் வந்திருக்குங்களா சார்?
இல்லை, வேறு எதுவும் தகவல் இல்லை. இருந்தாலும் தவிர்த்தா நல்லாயிருக்கும். ஏன் சொன்னால் அரசே ஒத்துழைக்கும் போது நிச்சயம் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் வரம்பு மீற செய்வாங்க. இப்போ அங்கே அதில் வரக்கூடிய தலைவர்கள் கொளத்தூர் மணி அண்ணனாக இருக்கட்டும், அல்லது ராமகிருஷ்ண அண்ணனாக இருக்கட்டும், அல்லது தோழர் திருமுருகன் காந்தியாக இருக்கட்டும், இவங்க வந்து ஜனநாயக ரீதியாக நின்று போராடணும்னு நினைப்பாங்க. கூட வரக்கூடிய இளைஞர்கள் அப்படி நிற்க மாட்டாங்கல்ல. அப்போ அவங்க ஏதோ அத்து மீறும்போது அப்போது அவர் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதேமாரி அத்து மீறுவாங்க. அப்போ அத்து மீறும் போது அப்போது அக்கம் பக்கம் குடிசை பகுதி, அந்த இது குடியிருப்பு பகுதிகளில் வந்து மிகப்பெரிய ஒரு பதட்டம் வரும் இல்லைங்களா?
இப்போ ஏற்கனவே நீங்க வந்து ஒரு புகார் மனு கொடுத்துருக்கீங்க, இதை தடை பண்ணணும் அப்படின்னு.
அப்போ
இந்த தடையை மீறியும் காவல்துறை அதுக்கு அனுமதி கொடுத்து அசம்பாவிதங்கள் ஏதேனும் நடந்தா உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் சார்?
நம்மளது என்ன அடுத்த கட்ட அசிங்கப்பட போகிறது தமிழக கவர்மெண்ட்டு. நானாக கவர்மெண்ட் நடத்துகிறேன். அது அசிங்கப்படக்கூடாது, கேவலப்படக்கூடாது.
இல்ல, அசம்பாவிதங்கள் நடந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு அசிங்கம் அப்படின்றது கணக்குல.
இல்லை, அவன் கவர்மெண்ட்டுக்கு தானே கெட்ட பேர். அது கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் தெரியாதா கவர்மெண்ட்டுக்கு? கவர்மெண்ட்டுக்கு நல்லா தெரியும். நம்முடைய ஆதரவாளர்கள் திமுகவுக்கு ஆதரித்து பிரச்சாரம் பண்ணவங்க, திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க, திமுக வந்து வெற்றி பெறணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இப்போ இந்த ஊர்வலமே போகிறாங்க, முற்றுகை போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அப்படின்போது அப்போ திமுக காவல்துறை ஒத்துழைப்பு கொடுத்தது, திமுக தான் இதை செஞ்சதுன்ற மாதிரி எதிர்த்தரப்பு பிரச்சாரம் பண்ணான்னா அரசுக்கு தானே அவமானம், ரஹீமுக்கு என்ன அவமானம்? ஒன்றுமே இல்லை. அப்படி அவமானப்படக்கூடாதுன்றதுக்கு தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நம்ம வந்து கொடுக்குறோம், அவ்வளோதான்.
இப்போ நீங்க வந்து இது ஒரு தனி மனிதரா இந்த புகாரை கொடுத்துருக்கீங்களா, இல்ல ஒரு இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவரா இந்த புகாரை கொடுத்துருக்கீங்களா சார்?
இப்போ கட்சி சார்பாக, தனி நபராக இல்லை, கட்சி சார்பாக.
அப்ப நீங்க நாம் தமிழரோட உங்களோட கட்சி சார்பா கூட்டணி வைக்கிறதுக்கான இது இதா இருக்குங்களா சார்?
ஐயோ, நீங்கள் அந்த அளவுக்குலாம் போகாதீங்கம்மா. இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால் நான் யோசனை பண்ணது என்னன்னு சொன்னால், கவர்மெண்ட்டுக்கு ஆதரவான குழுக்கள் தான் இப்போ வந்து பெரியாரிஸ்டுகள் தான் இப்போ இந்த போராட்டத்தை எடுத்திருக்காங்க. ஒரு கால் அது அங்கே போய் ஒரு அசம்பாவிதமாக ஆகிட்டு அது பிற்காலத்தில் ஒரு தமிழ் தேசியமாக திராவிடமாக இப்போ வந்து ஒரு விவாத பொருளாக இருக்குது. அது எங்கே கை கலப்பில் போய் வன்முறை போய் அப்புறம் கடைசியாக வேறு மாதிரியாக போயிடக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை.
இவ்வளவு நேரம் எங்க கூட நேரம் ஒதுக்கி உங்களுடைய பல கருத்துக்களை தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.